கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இந்த சீதனம் என்று சொல்லக்கூடிய அந்த வன்கொடுமையிலிருந்து எங்களை நாங்கள் விடுவிப்போமாக இருந்தால் சமுதாயத்தில் நிறைய கலாச்சார அனாச்சார சீர்கேடுகளுக்கு அது வழிகோலும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாம் எளிமையான திருமணத்துக்கு வழிகாட்டி இருக்கின்ற நேரத்தில் நம்முடைய சமுதாயத்தில் இன்றைக்கு ஒரு சில கலாச்சார சீர்கேடுகள், அந்நிய கலாச்சாரங்கள் ஊடுருவி கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். திருமணம் என்று சொன்னால் அது நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி மிக இலகுவாக முடிந்துவிடக்கூடிய ஒரு காரணம், மிக இலகுவாக முடிந்துவிடக்கூடிய ஒரு கலாச்சாரம், ஒரு வைபவம். அதற்கு மேலதிகமாக செலவழிக்கின்ற செலவழிப்புகள் முதலாவது விஷயம், அது ஒரு பெரிய வீண் விரயம். இரண்டாவது விஷயம், மாற்று மத கலாச்சாரத்தை நாங்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். திருமணம் நடப்பதற்கு முந்தைய ஆண்டு பொட்டி தட்டு என்று சொல்லி நம்முடைய சமுதாயத்தில் ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. அதற்கு ஆயிரக்கணக்கில் செலவழித்து பெண் வீட்டுக்கு அந்த பொட்டி கொண்டு போறோம் என்று சொல்லி அதற்கு ஒரு பெரிய செலவழிப்பு இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன சொல்கிறோம் என்று சொன்னால், இப்படியெல்லாம் திருமணம் முடிக்காட்டி சமுதாயம் நம்மளை மதிக்குமா, என்ன சிம்பிளா ஒரு திருமணம் முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஏளனமாக பார்க்கும். அப்ப அல்லாஹ்வுடைய வேத வசனம், ரசூலுல்லாஹ்வுடைய சுன்னா கீழாகி நம்முடைய அபிப்பிராயம், மூதாதையர்களுடைய கலாச்சாரம் மேலோங்குகிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களை, இப்படி ஒரு கலாச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லித்தரவே இல்லை, அந்நியர்களுடைய கலாச்சாரம். இரண்டாவது கண்ணியத்துக்குரியவர்களே, மிக முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் நம்முடைய சமுதாயத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, போட்டோ ஷூட் என்று சொல்லக்கூடிய ஒரு கலாச்சாரம். திருமணத்தில் என் பிள்ளை குமரியாகிவிட்டாள் என்ற ஒரு காரணத்திற்காக வீட்டுக்குள் வாப்பா பொத்தி பொத்தி வளர்த்தவர் தன் தங்கையை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக தானே பைக்கில் ஏற்றுக்கொண்டு ஸ்கூலுக்கும் கிளாஸுக்கும் விட்ட அந்த சகோதரன் தந்தை தங்கைக்கு மகளுக்கு திருமணம் என்று ஆகிவிட்டால் ஒட்டுமொத்த ஊரும் பார்க்கின்ற அடிப்படையில் பெரிய திரௌன் சோடிக்கப்பட்டு அந்த திரௌன்ல மணமகளும் மணமகனும் வைக்கப்படுகின்றார். இந்த இந்த மனைவியின் புகைப்படத்தை உனக்கு காட்ட மாட்டேன் என்று சொன்ன கணவன், அதே கணவனின் நண்பர்கள் புடைசூழ நின்று போட்டோ ஷூட் கலாச்சாரம் நடக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, மிகப்பெரிய ஒரு சீரழிவு இது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய ஊருக்குள்ள இன்னொரு கலாச்சாரம் இருக்கிறது, அதற்கென்று சொல்லி ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்கிறது. எங்கெங்க உலகத்துல கல்யாணம் நடக்குமோ அக்கரைப்பற்றில் ஒரு கல்யாணம் நடந்தால் யூகேல இருந்து போட்டோ வருகிறது அவசரமாக. ஒரு சில திருமணங்கள் சரியான முறையில நடத்த வேண்டும் என்பதற்காக மிக அதிகமான முயற்சிகளை செய்து இது ஒரு வேற காரணத்துக்காக வேண்டி இந்த திருமணம் நடத்தப்படுகிறது, ஒரு வேற காரணத்துக்காக வேண்டி போட்டோ பிடிக்கப்படுகிறது சொல்வார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு சில நிர்பந்தமான சூழலுக்கு இந்த காலத்தில் நாங்கள் ஆளாகப்பட்டிருக்கிறோம். உதாரணமாக ஒருவர் யூரோப்ல வாழ்றார், கனடா, யூகே, ஜெர்மன் போன்ற நாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். இப்போ ஒரு ஊர்ல ஒரு பொண்ணு கேட்டு இருக்குது, அவர் திருமணம் முடிச்சிட்டார். அந்த மணமகனையும் கூட்டிக் கொண்டு எங்க போகணும்? அவர் வசிக்கிற அந்த நாட்டுக்கு போகணும். இப்ப இருக்கிற ப்ரொசீஜர் என்னன்னு கேட்டால், விசாவுக்குரிய மத்த மத்த வேலைகளுக்கு அவர் திருமணம் முடித்தவர் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக அவருடைய திருமண புகைப்படங்களை எம்பசிக்கு என்ன செய்யணும், அவர் அவசரமாக அனுப்பணும். அப்பதான் அந்த ப்ரொசீஜர் சரியாகி அவருக்கு விசா கிடைக்கும், ரெண்டு பேரும் போகலாம் என்ற ஒரு அடிப்படை, ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலை.
அதனால் குடும்பத்தில் ஆகுமாக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக போட்டோ எடுக்கிறார்கள். அந்த கலாச்சாரம் மீறப்பட்டு நம்மளுடைய பெண்கள் அவர்கள் சொல்லுவார்கள் சில இடத்தில் போட்டோ எடுக்க வேண்டாம் கூடாது என்று. ஏதோ ஒரு அடிப்படையில் உள்ளே இருக்கின்ற பெண்கள் ஒரு போட்டோ எடுத்து தங்கச்சிக்கு மட்டும்தான் என்று சொல்லி அனுப்புவார். அது தங்கச்சி தங்கச்சியோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி அது மூணு பேருக்காகி ஒரு மூவாயிரம் பேருக்காகி ஒரு முப்பதாயிரம் பேருக்காகி ஒரு முக்கோண வடிவில் அந்த போட்டோ சுத்தி கொண்டிருக்கும். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஒரு பெண் என்பவள் பக்குவமாக பவ்யமாக வளர்க்கப்பட்டவள். அந்த பெண்ணுடைய புகைப்படம் இன்றைக்கு காட்சிப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் மிக கேடுகட்ட ஒரு கலாச்சாரத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நம்முடைய சமுதாயத்தை விட்டு முற்றுமுழுதாக நீங்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது, இந்த திருமணம் அது மட்டுமல்ல, ஏனைய கலாச்சாரங்களின் போது என்னுடைய மகள், என்னுடைய மனைவி, என்னுடைய பொறுப்புதாரி உடுக்கின்ற ஆடையுடைய விஷயத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சின்ஃபானி மின் அஹ்லின் நார், ரெண்டு கூட்டத்தினர் நரகவாசிகள், லம் அரஹுமா, அந்த ரெண்டு கூட்டத்தாரையும் என் கண்ணால் நான் காணவில்லை. எந்த காலத்தில் அவங்க இருக்க மாட்டார்கள், ஆனால் பிற்பட்ட சமுதாயத்தில் அவர்கள் வருவார்கள். முதலாவது கூட்டத்தினர் அடிமைப்படுத்தி ஆட்சி செய்யும் சில ஆட்சியாளர்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ரொம்ப கொத்தடிமைகளை தன்னுடைய மக்களாக அவர்கள் ஆட்சி செய்து கொண்டு வாழ்வார்கள் அந்த ஆட்சியாளர்கள். இன்னும் ஒரு சாரார் யார் தெரியுமா? நிசா உன் காசியாத்துன் ஆரியாத்துன் மாலியாத்துன் முமீலாத், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கும் பெண் என்றார்கள். ஆடை அணிந்துதான் இருப்பார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை நீ மறைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார்களோ அதை வெளிப்படையாக தெரியும் அளவுக்கு அவர்களுடைய ஆடையை போடுவார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடிய பெண். ரூஉசுஹுன்ன காஸ்னிமத்தில் புக்தில் மாயிலா, அவர்களுடைய தலை கொண்டை ஒட்டகத்தின் திமில்களை போன்று ஒழும்பி இப்படி மேலாக இருக்கும் என்றாங்க ரசூலுல்லாஹ். இந்த பெண்கள் தானும் பிறர் பக்கம் சாய்ந்து பிறரையும் அவர் பக்கம் சாய்ப்பார்கள். ரசூலுல்லாஹ் அழகாக சொன்னார்கள், லா யதுகுலுனல் ஜன்னா, இந்த பெண்கள் சுவர்க்கத்துக்கு போக மாட்டார்கள். வலா யஜித்ன ரீஹஹா, சுவர்க்கத்தின் நறுமணத்தை கூட இவர்கள் நுகர மாட்டார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு காலத்தில் வரும் என்று படுபயங்கரமாக எச்சரித்தார்களே, அந்த காலம்தானோ நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம் என்று சொல்லி அஞ்சுகின்ற அளவுக்கு பெற்றோர்கள் வாங்கி கொடுக்கின்ற உடுப்பும் அப்படித்தான், பிள்ளைகள் போடுகின்ற உடுப்பும் அப்படித்தான். நன்றாக தெரியும் ஒரு தந்தைக்கு ஒரு தாய்க்கு நல்லாக தெரியும் இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் என் பிள்ளை ஆடை அணிகிறதா என்று. பொறுப்பாக இருக்கின்ற சகோதரனுக்கு தெரியும் என்னுடைய தாத்தா என்னுடைய தங்கச்சி சரியான முறையில் இந்த உடுப்பு போடுறா என்று சகோதரனுக்கும் தெரியும். அதை தட்டி கேட்க முடியாமல் நாம் ஏற்றுக்கொண்டு போய் ஒரு திருமணத்துக்கு விடுகிறோம் என்று சொன்னால் நம்மளை போன்ற துரதிருஷ்டவசசாலிகள் வேறு யார்? இது எல்லோருக்குமே தெரியும் பிள்ளை என்பதாக. என் தன் என் மனைவி வாருகின்ற முடி, அவள் போடுகின்ற செருப்பு, அவள் உடுக்கின்ற ஆடை, இஸ்லாம் எந்த ஆடையை அது அனுமதிக்கப்பட்ட ஆடை என்று சொல்கிறதோ அதற்கு முற்றுமுழுதாக மாற்றமாக செய்கிறாள். முஸ்லிம்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு பாரம்பரியமான ஒரு உடுப்பு ஹபாயா பெண்களுக்கு. அந்த ஹபாயாவை விட இன்றைக்கு வீட்டுக்கு பெண்கள் சாதாரணமாக உடுக்கின்ற உடுப்பு நல்லம் போல் தெரிகின்ற அளவுக்கு ஹபாயாவுடைய கலாச்சாரமும் மாறி இருக்கிறது. யார் மீதும் கோபம் கிடையாது, யாருக்கும் ஒரு தாக்குவதற்கான பேச்சு கிடையாது. இந்த சமுதாயம் மாற வேண்டும். அப்போதுதான் ஆண் சமுதாயம் ஒரு பக்கம் திரும்புவார்கள்.
அந்த பெண்கள் ஆண்கள் மட்டும் பார்வையை தாழ்த்துவதல்ல. குல்லில் முஃமினாத்தி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியே முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யக்துல்ன அப்சாரஹுன்ன, அவர்கள் தங்கள் பார்வைகளை தாழ்த்தும்படி. பெண்களுக்கு உண்டான சட்டம் அது. வலா யுபதீன ஜீனத்தஹுன்ன, அவர்களுடைய அலங்காரங்களை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம் என்றும் சொல்லுங்கள். அல்லாஹ் நபிக்கு சொல்கிறான், ஆர்டர் போடுங்க நபியே. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த கலாச்சாரமும் எங்களுடைய சமுதாயத்தில் ஊடுருவி இருக்கிறது. இதை தடுப்பது நம்முடைய தார்மீக கடமை. நம்முடைய மகளுக்கு, நம்முடைய சகோதரனுக்கு, நம்முடைய சகோதரிக்கு ஒரு திருமணம் நடக்க போகுது என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ், இஸ்லாம் என்ன அடிப்படையில் சொன்னதோ அந்த அடிப்படையை அமுல்படுத்துவதற்கு நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும். ஆண்களாக இருக்கின்ற நம்மளுடைய கடமை என்ன? பெண்கள் என்று சொன்னால் இன்னும் அதிகமான கலாச்சாரங்கள் பெண்களால் தான் இது உருவாகிறது. கேக் என்று சொல்கிறோம், அதை வெட்டுகிறோம், அது பெரிய பெரிய ஒரு சீரழிவுக்கு போகிறது, அந்நிய கலாச்சாரங்கள் வருகிறது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும், யார் இன்னொரு கூட்டத்தார் பிற மத கலாச்சாரத்தை பின்பற்றுகிறாரோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்கள் தான் என்று சொன்னார்கள். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என்னுடைய வீட்டில், என்னுடைய குடும்ப திருமணத்தில் ஒரு அந்நிய கலாச்சாரம் அடர்ந்திருக்கிறது, அதை தடுக்க முடியவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொன்ன வைராக்கியம் உள்ள ஆண்களா நாம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கடமையில் நாங்கள் இருக்கிறோம். இப்ப ஆண்களாகிய எங்களுடைய கடமை என்ன? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், வல் முஃமினூன வல் முஃமினாத், முஃமினான ஆண்களும் முஃமினான பெண்களும் ரெண்டு பேரும், பஅதுஹும் அவ்லியா பஅத், அவர்களில் சிலர் சிலருக்கு பொறுப்புதாரிகளாக இருப்பார்கள், உதவியாளர்களாக இருப்பார்கள். எப்படி உதவி செய்வார்கள்? யஅ்முரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், அந்த ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உதவியாக நல்லதை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள். உலாயிக சயர்ஹமுஹுமுல்லாஹ், அவர்களுக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக என்று அல்லாஹ் சொல்கிறான்.